மகத நாட்டில் செண்பகவனம் என்ற ஒரு காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு மான் குட்டியும் காகமும் நட்பாய் இருந்து வந்தன. ஒரு நாள் காகம் இரை தேட எங்கோ பறந்து சென்றது. அப்பொழுது மான் ஓரிடத்தில் பச்சை புல்லை மேய்ந்து கொண்டிருந்தது. நாள்தோறும் இளம் புல்லை மேய்ந்து திரிந்தால் அந்த மான் குட்டி கொழு கொழு என்று வளர்ந்தது. இதை கண்ட நரி அந்த அழகான மான் குட்டியை கண்டவுடனே அதன் நாக்கில் எச்சில் ஊறியது. மானை கொன்று தின்ன ஒரு தந்திரம் செய்தது. மானின் அருகில் சென்று, என் நண்பா, நலம்தானே என்று பேசத் தொடங்கியது. மானோ, நீ யார்? உன்னை நான் இதற்கு முன்பாக பார்க்கவே இல்லையே, நீயோ என்னை தெரிந்தவன் போல் பேசுகிறாயே என்று. நானும் இந்த காட்டில்தான் வாழ்கிறேன். ஆனால் நான் ஒரு பாவி. எனக்கு உறவினர் யாரும் கிடையாது. தன்னம் தனியாக ஒரு துணையும் இல்லாமல் வீணாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. இன்று உன்னை கண்ட பிறகுதான் என் மனதில் மகிழ்ச்சி தோன்றியது. உனக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டு உன்னிடமே இருந்துவிட முடிவு செய்துவிட்டேன். என்னிடம் நீ இரக்கம் காட்டி அன்பாக நடந்து கொள்ள வேண்டுகிறேன் என்று நரி பதிலளித்தது. நரியின் தந்திர பேச்சை கேட்ட அந்த கள்ளமில்லாத சின்ன மான்குட்டி மயங்கிவிட்டது. அது கூறியதெல்லாம் உண்மை என்று எண்ணி அதை தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டது. சிறிது நேரம் கழித்து அங்கு வந்து சேர்ந்த காகம் மான் குட்டியை பார்த்து, மானே, உன்னிடம் புதிதாக வந்து தங்கியிருப்பவர் யார் என்று கேட்டது. காக்கை அண்ணே, இந்த நரி என்னோடு நட்பாயிருக்க வந்திருக்கிறது, மிகவும் அன்பாக பேசுகிறது என்று மான்குட்டி கூறியது. ஒரு நாள் காகம் இரை தேட வெளியே சென்றது. அப்பொழுது வஞ்சக நரி தன் தந்திர குணத்தை மானிடம் காட்டத் தொடங்கியது. மானை கூப்பிட்டு, அங்கு தூரத்தில் ஒரு தோட்டம் உள்ளது, அங்கு அழகான வகை வகையான பசும் புல்கள் உள்ளன என்று அழைத்து சென்றது. தினமும் அந்த தோட்டத்தில் அந்த மான் மேய்ந்து வர, ஒரு நாள் அந்த தோட்டக்காரன் அதில் வலையை விரித்து வைத்திருந்தான். இது தெரியாமல் மீண்டும் அந்த தோட்டத்திற்கு மேயச் சென்ற மான் வலையில் சிக்கிக் கொண்டது.
சிக்கிக்கொண்ட பிறகுதான் அந்த மான் சிந்தித்தது, இனி நாம் தப்பிக்க வேண்டுமென்றால் காகமோ அல்லது நரியோ வந்து நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியது. அந்த வழியாக வந்த நரியை பார்த்து, நரியண்ணே, நான் இந்த வலையில் சிக்கிக் கொண்டேன், என்னை தயவு கூர்ந்து காப்பாற்றுங்கள் என்றது. தந்திரக்கார நரி அந்த மானை பார்த்து, நண்பா, உனக்கு என் உயிரை கூட தந்து விடுவேன். ஆனால் இந்த வலை தோலினால் செய்யப்பட்டுள்ளது. நானும் இன்று உபவாசம் இருக்கிறேன் என கூறியது. பின்பு அந்த நரி அதன் அருகிலுள்ள ஒரு பச்சை புதருக்குள் ஒளிந்து கொண்டது. தூரத்தில் தோட்டக்காரன் வரும் வரை காத்திருந்த அந்த நரி சற்று நேரத்தில் அந்த செண்பகவன மரத்தினடியில் வந்த காகம் மான் குட்டியை காணாததைக் கண்டு காடு முழுக்க பறந்து திரிந்து தேடியது. கடைசியாக மான் குட்டி இந்த தோட்டத்தில் சிக்கியிருப்பதைக் கண்டு மானிடம் கேட்டது, அண்ணே, இங்கு எப்படி வந்தீங்க என்று. அதற்கு மான்குட்டி, இந்த தந்திர நரி என்னை இங்கே சிக்க வைத்துவிட்டு அதோ அந்த பச்சை புல்வெளியில் மறைந்து கொண்டிருக்கிறது என்னை சாப்பிடுவதற்காக என்று மான்குட்டி காகத்திடம் கூறியது. உடனே காகம் சொன்னது, மானண்ணே, நீங்கள் இறந்தது போல படுத்துக் கொள்ளுங்கள் என்றது. தோட்டக்காரன் வந்து பார்த்தபொழுது மான் இறந்து கடதை இறந்து கிடப்பதைக் கண்டு அந்த வலையை சுருட்டி எடுத்தான். உடனே காகம், இப்பொழுது ஓடிவிடுங்கள் என்று கூறியது. மானும் விரைந்து ஓடியது. தன்னை ஏமாற்றியதைக் கண்ட தோட்டக்காரன் தன் கையில் வைத்திருந்த தடியை மான் ஓடிய திசையை கண்டு தூக்கி எறிந்தான். அங்கு பதுங்கியிருந்த நரி அந்த தடிபட்டு இறந்து போனது. ஆம் நண்பர்களே, ஒருவன் செய்கின்ற நன்மையும் தீமையும் அதிகமானால் அதன் பலன் உடனடியாக அவனுக்கு கிடைத்துவிடும் என்ற உண்மை இக்கதையினால் நன்கு விளங்குகிறது.